ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம்.
அவர் சொல்லிட்டாரு, இது ஸ்கூல் பிள்ளைங்க வர வச்சுக்கலாம் அப்படின்னாரு.
அரசியல் ரீதியாக போயிட்டாரு. சினியில் ஆகிறாரு.
சரி, அதையும் நம்ம பாதுகாக்கணும் இல்லை. அனைவருக்கும் சார் பேர் என்னம்மா?
வீரமணி.
நீங்கள் தான் இந்த இதுக்கு
ஆமாம் ஆமாம், ஜிகேஎம்ங்கிற ஒரு வாலிபால் ஃபவுண்டேஷன் மூலமா இந்த பசங்களுக்கு தத்து எடுத்து இந்த பசங்களை தத்து எடுத்து
ஜிகேஎம்ங்கிற ஓ ஜிகேஎம் வாலிபால் ஃபவுண்டேஷனுக்கு இந்த பிள்ளைங்களை, ஏழை தரப்பு உள்ள பிள்ளைங்களை எதிர்காலத்தில் மாபெரும் ஒரு எழுச்சி உண்டாக்க வேண்டும் என்பது இவருடைய கனவு.
இந்த ஸ்கூலை தத்து எடுத்துக்கிறாங்க.
அந்த கனவுக்கு என் நண்பர் கருணாகரன், இங்கே இருக்கிற உங்கள் பேர் சார் மோகன், அவங்க பேர் சார் சரவணன்,
மோகன் சார், சரவணன், சூரி சார்,
சுரேஷ்,
ஆமா, விஜயா மிஸ் தான் முக்கியம் சார்.
விஜய் மிஸ்ஸு,
வித்யா மிஸ், அவங்க தான்.
அவங்க தான் டீம் மேனேஜர்.
இவங்கெல்லாம் ஒருங்கிணைந்து இந்த பிள்ளைங்களை ஆளாக்குறாங்க. அப்போ என் நண்பர் சொன்னார், நீ எல்லாருக்கும் நீ உதவி பண்ணுற, என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லித்தரேன், அவங்களுக்கு இது மாதிரி என்ன ஒரு யூனிஃபார்ம் மாதிரி உடை கொடுன்னாரு. சரி, நான் அது தரேன்னு எம்ஜிஆர் பிறந்த நாளுக்கு நான் ஏற்பாடு பண்ணேன். அப்போ நீங்கள் ஏதோ மேட்சுக்கு போயிருந்தீங்க. அப்போ என்ன சொன்னார், நேரடியாக ஒரு நாள் வந்து கொடுன்னாரு. இந்த ராணி
மெய்யம்மை
மெய்யம்மை பள்ளி வளாகத்தில் இன்று மாலை உங்களை நான் சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இந்த விளையாட்டில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் குருவினுடைய பெயரை காப்பாற்ற வேண்டும். அவர் இன்று ஒருவராக இருந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நீங்கள் நல்லா இந்த விளையாட்டில் தேர்ச்சி பெற்று எதிர்காலத்தில் நீங்கள் பல பேருக்கு, நீங்கள் இங்கே இருக்கிற அத்தனை மாணவிகளும் ஐம்பது நூறு பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும். எதிர்காலத்தில் புதிய சமுதாயத்தை படைக்கணும். நாம் ஏதோ சம்பாதிச்சோம் வாழ்ந்த போனோம் அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வந்திருக்கிறீங்க. அந்த கஷ்டத்தை மனசில் பதிய வச்சு நமக்கு குருமார்கள் சொல்லி கொடுத்தாங்க, நாம் முதன்மையான இடத்துல வந்திருக்கிறோம். அதே போல் படிப்பிலும் இந்த விளையாட்டு துறையில் மட்டும் இருக்கக்கூடாது. படிப்பு தான் உங்கள் வாழ்க்கையினுடைய மூலதனம். நீங்கள் எங்கே வேணாலும் போய் வாழலாம். அதுதான் உங்களுடைய வாழ்வாதாரம். உங்கள் தாய் தந்தையருக்கு ஒரு பெருமையாக இருக்கும். அந்த பெருமையை நீங்கள் சாதிக்க வேண்டும். இந்த மாணவிகளுக்கு அண்ணா எம்ஜிஆர் மகாமக கழகத்தின் கழக நிறுவனர் பொதுச் செயலாளர் BSNL ஆர் ராஜா, அருமை சகோதரர் மாநில துணைத் தலைவர் டி பாலச்சந்தர் வந்திருக்கிறாரு. நான் மாநில மகளிர் செயலாளரை அழைச்சேன், அவங்க ஏதோ ஒரு வேலையாக போயிட்டு இருக்கிறாங்க. இதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி இருக்கின்றது. என்னால் முடிந்தது உங்களுக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்வேன். அதுக்கு நான் உங்களுக்கு உத்தரவாதம் தரேன். நீங்கள் எல்லோரும் உங்கள் தாய் தந்தையருக்கு மகளாகவும் இந்த தமிழ் மண்ணுக்கு மகளாகவும் மாபெரும் ஒரு புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். மென்மேலும் நீங்கள் சிறப்படைய வேண்டும் என்று சொல்லி வாழ்க அண்ணா நாமும், வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமும். இங்கே அமர்ந்திருக்கும் ஐயா ஐயா அவர்களுக்கும் என் நண்பர் கருணா அவர்களுக்கும் சரவணன், மோகன் மோகன் விஜய் மிஸ், சுரேஷ் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்த்துக்கள். மேலும் மேலும் சிறப்படைங்க.
நீங்க அவருக்கு வந்து நோயாளி தனியான்னு கூப்பிட்டுருந்தீங்கன்னா கரெக்டா வந்திருப்பான்.
சார் சார் வேணாம் சார், அது அந்த குழந்தைங்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பு உண்டாகும்.
இப்பவே பாதிப்பு உண்டான மாதிரி தான் இருக்கான்.
அடுத்தது யாருமா
அரிஷ்கா அவருடைய தங்கை.
யோசிக்கிறா?
ஐயோ.
ஏய், ரெடி ரெடி ரெடி.
வீடியோ ரவுண்ட் இப்படி போகட்டும். ஸ்ட்ரைட்டா பிடிக்காத, இப்படியே ஒரு ரவுண்டு போ, க்ளோஸ் அப்ல.
அப்படியே அப்படியே ஆட்டு. அவர்கிட்ட போ, மூஞ்சிக்கிட்ட போயிட்டு எடுத்தணும்.
ஆ, இப்படிதான் கிட்ட வந்து இப்படியே எடுத்துட்டு போ. ஆ, அப்படியே ஒரு அப்படியே அங்க கொண்டு வா.
இல்ல, அவன் சாரை எடுக்கலன்னா அவ்வளவுதான். அவன் அதுதான் உழுந்து உழுந்து எடுக்கிறான்.
அப்படிலாம் இல்லை,
கரெக்டா நம்மளை விட்டுருவான் பாரு.
இருக்குது வேடிக்கை.
என்ன என்ன திட்டு திட்டு இரு,
அவ்வளோதான்.
ஆ, போ.
ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம்.
சமரசம் எங்கள் வாழ்வென்போம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். வாழ்க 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 வாழ்க. பொதிகை மலையில் பிறந்தவளாம், பூவை பருவம் அடைந்தவளாம்.
பொதிகை மலையில் பிறந்தவளாம், பூவை பருவம் அடைந்தவளாம்.